யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அனைத்து அரச துறையிலும் பிரதான புள்ளிகளை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது இவர்களுக்கு அந்த தகுதி இருக்கின்றதா, தகமை இருக்கின்றதா? தகமை உள்ளவர்கள் இருக்கின்ற பொழுது தகமையற்றவர்களை ஏன் நியமித்திருக்கின்றார்கள்? அப்படியானால் இதற்கு நிரந்தரமான ஒரு செயலாளர்களை நியமிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்காதது ஏன்? எங்களுடைய ஆளுநர் அவர்கள் பதில் சொல்லியாக வேண்டும். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு கல்வி சீர்குலைந்து போயிருக்கின்றது என்று யாழ்ப்பாணத்தினுடைய கல்வியை பெருமையாக பேசியவர்களே இன்றைக்கு நொந்து வெந்து பேசுகின்ற பேச்சாக இன்றைக்கு மாறியிருக்கு. யாழ்ப்பாணத்தில் மாத்திரமல்ல, வெளி மாவட்டங்கள் அனைத்திலும் உயர் அதிகாரிகள் யார் என்று தேடி பார்க்கின்ற பொழுது வேறு யாருமல்ல, யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவம் செய்கின்றவர்களே உயர் அதிகாரிகளாக இருந்தார். இடம் இன்றைக்கு இருக்கின்றதா என்ற கேள்வி எங்களுக்கு எழுகின்றது. கல்வித்துறை மிகவும் சீர்குலைந்து போயிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது.